நூறு ரூபாய்க்கு போயாச்சு, ஐம்பது ரூபாய் உட்காந்து. நூறு நூறு
ஆ
நூறு ஒரு தரம், நூறு ரெண்டு தரம், இட போறது நூறு மூணு தரம்.
இஞ்சி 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 சந்திர, அந்த இஞ்சி இஞ்சி ஃபஸ்ட் இஞ்சி இஞ்சி விடுங்க. சந்திர முன்னாடி கோழி கொடுத்துருங்க. கோழி கொடுத்துட்டு அந்த கோயில்
டீ டைம் அப்படியே கோயில் கூட்டலாம்
ஏன் சந்திர சந்திர அப்படியே கோழி வச்சுட்டு கோயிலுக்கு
தண்ணி டம்ளர் வேணா கோயிலுக்கு வேணா ஒரு
தனி நம்ம டீ டைம் வச்சிடலாங்க.
கோயிலுக்கு மறுபடியும் இந்த லூசுல இருந்து பூரெல்லாம் கட்டி போட்டாச்சு கோயிலுக்கு.
ஒட்டு டீ தனியாக விட்டுலாம்.
தண்ணி டம்ளர்
ஒன்றும் கிடையாது. அடுத்த வருஷம் தண்ணி எது எதுவும் கிடையாது.
ஓலை கெட்டா போயிருது.
நான் இருந்துட்டு போதுண்ணா. ஓ ஆனந்தண்ணா.
இருக்குது, அத்தாசாத்துக்கு இருக்குது.
ஓ ஓ பஞ்ச் இங்க பாருங்க. ஓ ஆனந்த ஆனந்தண்ணா. ஓ ஆனந்தண்ணா வள்ளி நேரத்தை யூஸ் ஆகும். லைட்டு இருக்கட்டும் கோயில்.
ஏன் சே சேர சேர விடுங்களாமே.
தண்ணி டம்ளர் டீ டம்ளர்
டீ டீ அப்போ தான் விடுங்க.
மொத்தம் அஞ்சு சரம் வருங்க. ஆனா சொத்து ஒரு ரூபா.
நூறுரூவா நூறு இரநூறு.
நூறு இருநூத்தி ஐம்பது நானு முன்னூறு முன்னூறு முன்னூறு
முந்நூற்றி ஐம்பதாமா?
ரெண்டு பேர் முன்னூறு
முந்நூற்றி ஐம்பது
முன்னூத்தி பத்து நானு முன்னூத்தி இருபது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஒரு தரம், நானூத்தி ஐம்பது ஒரு தரம், ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஒரு தரம், ஐநூத்தி ஐம்பது ஒரு தரம், ரெண்டு தரம் ஐநூத்தி ஐம்பது, ஆறுநூறு ஆறுநூத்தி ஐம்பது ஆறுநூத்தி ஐம்பது ஒரு தரம், ஏழுநூறு ஏழுநூறு எழுநூத்தி ஐம்பது ஏழு எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது ஒரு தரம், எழுநூத்தி ஐம்பது ரெண்டு தரம், மூணாவது தரம் எழுநூத்தி ஐம்பது.
கேளு நீங்க கேளு. மோகன் கிழக்கால மோகன்.
என்னம்மா?
போக முதல் தண்ணி டம்ளருங்க குறை எத்தனை இருக்குது? ரெண்டு நாலு அஞ்சு இருக்குது.
அப்பளம் ஜெயிக்கலையே, அப்பளம் ஜெயிக்கலையே.
ஆண்டவன் சொத்து ஒரு ரூபா.
நூறுரூவா. நூறு.
இருநூறு இருநூறு இருநூத்தி ஐம்பது முந்நூறு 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 ஒரு தரம், முந்நூறு ரெண்டு தரம், விடப்போகுது முந்நூறு மூணு தரம்.
ஏமா தனி டம்ளர் வேணுமா?
மாடு குமார் முந்நூறு.
ரைட்.
உடைக்காத சரம் மூணு சரம். ஆண்டவன் சொத்து ஒரு ரூபா. நூத்தம்பது ரூபா. நூத்தம்பது ரூபா. நூத்தி அறுபது. இருநூறு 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 விடலாமா பாப்பா? இருநூறு இருநூறு
ஏன் பாப்பா மாட்ட மாட்டேங்க.
இருநூறு இருநூறு ஒரு தரம், இருநூறு ஒரு தரம், ரெண்டாம் தரம் இருநூறு, மூணாம் தரம் இருநூறு. மேனேஜர் மேனேஜர்
யாரு மேனேஜர்? இரநூறு
வாங்கி போட்டோமில்ல, ஏங்கண்ணா வாங்கி போட்டோமில்ல, போட்டி போட்டு
தண்ணி டம்ளர் இதோட முடிஞ்சது. ஆண்டவன் சொத்து ஒரு ரூபா.
நூறுரூவா.
நூறு ரூபா. நூத்தம்பது ரூபா.
இரநூறு.
இருநூறு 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 ஒரு தரம்.
சொல்லிட்டான். சரி, அந்த போக மாட்டேங்குது.
விடப்போகுது இருநூறு இருநூறு ரெண்டு தரம், மூணாம் தரம் இருநூறு.
யாரு?
என்னோட கிருஷ்ணா.
இஞ்சி அரை கிலோ வருதுங்க. இஞ்சி இஞ்சி ஆறு சொத்து ஒரு ரூபா.
ஓ, தேங்காய் எவ்வளோ இருக்குதா? தேங்காய்
ஐம்பது ரூபா.
ஆ கொடுக்கணும்.
ஐம்பது ரூபா. நூறு ரூபா. நூத்தம்பது நூத்தம்பது
தேங்காய். சந்தோஷ் சந்தோஷ், தேங்காய் எத்தனை இருக்குது?
நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது ஒரு தரம், நூத்தி அறுபது ரெண்டு தரம்,
நூற்றி எழுபது.
நூத்தி எழுபது நூத்தி எண்பது நூத்தி எண்பது ஒரு தரம், நூத்தி எண்பது ரெண்டு தரம், நூத்தி எண்பது மூணு தரம்.
பூசாரிக்கு இருக்கு, பழைய பூசாரிக்கு
ஏன் தேங்காய் எத்தனை இருக்குது? ராகவாஜன் புதுசாக தேங்காய் வாட்டி என்ன? ஏன் சந்திர சந்திரே சந்திரே தேங்காயா உலாட்டி என்ன?
வேங்காயம் ரெண்டு பேரும் இருக்காங்க.
தேங்காய் என்ன பண்றது?
உலாட்டி அதை பார்த்து ஏன் உலாட்டி என்ன?
ஏலம் போடு.
எத்தனை என்ன இருக்குது?
வந்த பெரிய வந்துடும்.
தேங்காய் இருக்குதுங்க, இருபத்தஞ்சு காய் இருக்குது.
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபா ஒரு தரம்.
இருநூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது, எழுபது, இரநூத்தி எழுபது,
எழுபது.
முந்நூறு.
முந்நூறு, முந்நூறு, முந்நூறு ஒரு தரம், முந்நூறு ரெண்டு தரம்,
சந்திரண்ணா, முத்துரப்ப நானூறு ரூபாய்.
முந்நூறு மூணு கொத்துக்கார்.
கொத்த வச்சு
இந்த
வெங்காயம் போடு.
பாருங்க, வெங்காயம், பல்லேரி வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து பத்து கிலோ.
இரநூறுவா.